இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஐயா, உலகத்திலே உயர்ந்த மார்க்கம் சன்மார்க்கம் ஆன்னு நம்ம ஐயா வந்து உலக மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இரநூறு ஆண்டுகள் முன்பு வந்து தோன்றினார். மனிதனாக தோன்றி இன்னைக்கு இறைவனாக உலாவி கொண்டு வரக்கூடிய மகான்னு தன்னுடைய கருத்தை எல்லாருக்கும் பரப்பணும்னு வந்து இங்கே சொல்லும் பொழுது அப்பொழுது இருக்கிற மக்கள் யாருமே ஏற்றுக்காத இருந்தாங்க. அப்போ அவருக்கு உறுதுணையாக யாரும் இல்லாத தன் வந்த கருத்தை ஏற்றுக்க அது தெளிவில்லையே இறைவான்னு அவர் வேண்டியிருந்தார். ஏன்னா இந்த மார்க்கத்தில் ஒழுக்கம் ஜாஸ்தி, கட்டுப்பாடு ஜாஸ்தி, அதனால் இதில் வரல. மற்ற மார்க்கம் எல்லாமே பொம்மை. அந்த பொம்மைக்கு ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், நாலு கல்யாணம், இப்படி கதையை வச்சு கற்பனை வச்சு கோயிலும் அந்த கோயில் இந்த கோயிலுன்னு கட்டி ஊர் மக்களை நல்ல பாதையில் எடுத்து போகாத கெட்ட பாதையில் தான் எடுத்து போய் இன்ன வரைக்கும் ஆணும் சரியில்லை பெண்ணும் சரியில்லை. ஏன்னா அவங்களுடைய இந்த தெய்வத்தையே இப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி இருக்கக்கூடாதா என்ன தோன்றி இந்த தோன்றத்துக்கெல்லாம் நம்ம ஐயா தான் உருவ வழிபாடு இல்லை, ஜோதி வழிபாடு. அந்த ஜோதியை பார்த்தாவே நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும் ஆன்னு இழுத்து சொல்ல வந்தார். அந்த மக்கள் ஏற்றுக்கலை. ஆனாலும் இன்ன வரைக்கும் எங்கள் முதலாளி மேலே உலாவி கொண்டு தான் வராரு. அந்த ஐ சபையை கட்டணும் அதை கட்டணும்னு பிறகு தான் எல்லாரும் இப்போ ஐயா வந்து உருவை வச்சு அதை தெரிவிக்கிறதுக்காகன்னு சில பேர்லாம் சொல்கிறாங்க. கலக பிறந்தா நாயை பொறுக்குன்ற மாதிரி இப்போ இந்த சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த உருவ வழிபாடை வச்சு தான் இன்றைக்கி கும்பிட்டுன்னு இருக்கிறாங்க. அவர் சொன்ன கருத்து யாரும் கடைப்பிடிக்கலை. அதனால் கடைப்பிடிக்காத ஒரே ஆள் திருப்பூர் ஐயா. என்னுடைய சிஷியனாக இருக்கக்கூடிய மீனாட்சி என்னோட வந்து என்னுடைய கருத்தெல்லாம் ஏற்று ஏறக்குறைய உணவில்லாத அவங்களும் இருக்கிறாங்க. அவருக்கு சிஷியனாக வந்து இன்னொருத்தர் புள்ள வந்து ஒரு மூணு மாதமாக இருக்கிறாங்க. இப்படி சன்மார்க்கத்தை நாங்கள் உண்மையான சன்மார்க்கத்தில் இருக்கிறோம். முக்காடு போட்டு மூணு வேளை சாப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு ஸ்பீக்கரை போட்டுட்டு கட்டிட்டு ஆ வள்ளலார் விழா போட்டாச்சுப்பா ஆன்னு இல்லை. அவர் எதுக்காக வந்தார், என்னத்துக்காக வந்தார், மக்களுக்கு நம்ம விழிப்புணர்ச்சி சொல்லணுன்றதுக்காக வந்த மகானை இன்ன வரைக்கும் சன்மார்க்கத்தில் யாருமே கடைப்பிடிக்காத இருக்கிறாங்க. ஆனாலும் எல்லாரும் புத்தகத்தை படிச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தை அருப்பாவை தொட்டு இருக்கிற படிப்பு இல்லை. நான் அவ்வளோ அளவுக்கு ஞான அறிவு பெற்றாத இருந்தாலும் என் முதலாளி சொன்ன கருத்துக்களை கடைப்பிடிச்சி இன்ன வரைக்கும் வரேன், இனிய வருவேன். இனி உலக மக்கள் இன்றைக்கி என்னுடைய நண்பனாக இருக்கிற மலேசியா அனுப்பிச்சேன், சிங்கப்பூர் அனுப்பிச்சேன், இப்போ ஜப்பானுக்கு அனுப்புகிறேன், இன்னும் அப்பால கொஞ்ச நாள் சைனாக்கு அனுப்புகிறேன். இந்த பிறரிடத்தில் கையாந்ததை இந்த ஐயாவுடைய கொள்கையை எனக்கு இது வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு வாங்க. நாங்கள் மூணு பேரும் முக்கடியாக இருந்து எங்கள் ஐயாவுடைய கருத்தை இனிக்க செய்யறதுக்கு நாங்கள் பாடுபடுறோம். அருட்பெருஞ்சோதி ஐயா வணக்கம்.